கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். இஸ்ரவேல் யோசேப்பின் குமாரரை பார்த்து, இவர்கள் யார் என்று கேட்டான். யோசேப்பு தன் தகப்பனை நோக்கி, இவர்கள் இவ்விடத்தில் தேவன் எனக்கு அருளின குமாரர் என்றான். அப்பொழுது அவன், நான் அவர்களை ஆசீர்வதிக்கும்படி அவர்களை என் கிட்ட கொண்டு வா என்றான். முதிர் வயதினால் இஸ்ரவேலின் கண்கள் மங்கலாயிருந்தபடியால் அவன் நன்றாய் பார்க்க கூடாதிருந்தது. அவர்களை அவன் அண்டையிலே சேர பண்ணினான். அப்பொழுது அவன் அவர்களை முத்தம் செய்து அணைத்து கொண்டான். இஸ்ரவேல் யோசேப்பை நோக்கி, உன் முகத்தை காண்பேன் என்று நான் நினைக்கவில்லை. ஆனாலும் இதோ உன் சந்ததியையும் காணும்படி தேவன் எனக்கு அருள் செய்தார் என்றான்னு ஆதியாகமம் நாற்பத்தி எட்டு எட்டுல இருந்து பதினோரு வரை உள்ள வசனத்துல நாம வாசிக்கிறோம். யாக்கோபுக்கு வயது அதிகமா இருந்ததால அவனுடைய தகப்பன் ஈசாக்க போன்று கண்கள் மங்கி இருந்துச்சு. தான் முன்னாடி நிக்கிறவங்க தன்னுடைய பேர குழந்தைகளாகிய எப்ராயிமும் மனாசேயுன்றத அவனால அறிய முடியல. அதனால யோசேப்பு தன்னுடைய இரண்டு மகன்களையும் தன்னுடைய தந்தைக்கு முறையா அறிமுகப்படுத்த வேண்டியிருந்துச்சு. தன்னுடைய பேர குழந்தைகள் தங்கள் தந்தையோட வந்ததுல மகிழ்ச்சி அடைந்த யாக்கோபு அவங்கள ஆசீர்வதிக்கிறதுக்காக தான் பக்கத்துல அழைச்சி வரும்படி கேட்டான். யோசேப்பு தன் தந்தை மீது அதிக அன்பும் மதிப்பும் வச்சிருந்தான். தன்னுடைய இரண்டு மகன்கள் மீது தந்தை காட்டிய அன்பின் விசேஷமான வெளிப்பாட்டால அவன் ஆழமா தொடப்பட்டான். யாக்கோபு யோசேப்புக்கு சேஷ்டபுத்திரனுக்கு கொடுக்கப்படக்கூடிய இரு மடங்கு பங்கு கொடுக்க விரும்பினான். மூத்த மகனான ரூபனுக்கு தான் ரெண்டு பங்கு ஆசீர்வாதம் கொடுக்கப்படணும். ஆனா யோசேப்புக்கு இந்த சிறப்பு ஆசீர்வாதத்தை கொடுக்கறதே சரியானதுன்னு யாக்கோபு நினைச்சான். யாக்கோபு இப்படி ரெட்டிப்பான உரிமையும் ஆசீர்வாதத்தையும் யோசேப்புக்கு கொடுக்கறத பார்த்து அவன் சகோதரர்கள் நிச்சயமா பொறாமப்பட்டிருக்க மாட்டாங்க. அதை அவங்க யாரும் எதிர்க்கவோ இல்லை மறுக்கவோ இல்லை பேசவோ போறதில்லை. ஏன்னா யோசேப்பின் மூலயமா அவங்க முழு குடும்பமும் இப்போ பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுது. அவங்க யோசேப்புக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறாங்கன்றது முழு குடும்பத்துக்கும் தெரியும். அவன் அவங்கள கோசேன் நாட்டிற்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தேவையானவைகளை வழங்காமல் இருந்திருந்தால் அவர்கள் வறுமையில் வாடி இருப்பார்கள். மேலும் மோசமான பஞ்ச வருடங்கள்ல அவங்க அனைவரும் இறந்து போயிருப்பாங்க. யாக்கோபு யோசேப்பை ஏன் அளவுக்கு அதிகமா நேசிச்சான்றது பெரிய ஆச்சரியமான ஒண்ணு இல்லை. அவனுடைய மற்ற எந்த குமாரர்களும் அவருக்கு இவ்வளவு மரியாதையும் அன்பையும் காட்டினதில்லை. அதனால யோசேப்பை ஆசீர்வதிக்க யாக்கோபு மிகுந்த ஆவலோட அவன் குமாரரை அணைச்சு கொள்றான். யோசேப்பின் இரண்டு குமாரர்களும் யாக்கோபுனால ஆசீர்வதிக்கப்படுறதுக்காக பக்கத்துல கொண்டு வரப்பட்டப்போ எந்த மகனை எந்த பக்கம் நிறுத்தணும்னு யோசேப்புடைய மனசுல ஒரு திட்டம் இருந்துச்சு. ஆனா யாக்கோபு யோசேப்பை ஆச்சரியத்துல ஆழ்த்தினான்.
யோசேப்பு அங்க நடக்கிறத பார்த்ததும் தன்னுடைய தந்தை குழப்பத்துல இருக்கிறதா நினைச்சான். அவருக்கு பார்வை சரியா இல்லாததுனால அவன் சரியா தன்னுடைய கைகளை சரியான நபர் மீது வைக்கலன்னு நினைச்சான். ஆனா யாக்கோபு தன்னுடைய வலது கையை எப்ராயிம் மேலையும் இடது கையை மனாசே மேலையும் வச்சான். இரண்டாவதா அவன் தன்னுடைய ஆசீர்வாத ஜெபத்துல யோசேப்பின் பெயரை உச்சரிச்சான். இது பெரிய குழப்பமா இல்ல அறியாமையா? அப்படி எதுவும் இங்க நடக்கல. யாக்கோபு மிகுந்த தெளிவோட இதை செஞ்சதா வேதம் நமக்கு பதிவிடுது. அவன் யோசேப்பை ஆசீர்வதித்து, என் பிதாக்களாகிய ஆபிரகாமும் ஈசாக்கும் வழிபட்டு வணங்கிய தேவனும் நான் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் என்னை ஆதரித்து வந்த தேவனும் எல்லா தீமைக்கும் நீங்கலாக்கி என்னை மீட்ட தூதனுமானவர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிப்பாராக. என் பேரும் என் பிதாக்களாகிய ஆபிரகாம் ஈசாக்கு என்பவர்களின் பேரும் இவர்களுக்கு இடப்பட கடவது. பூமியில் இவர்கள் மிகுதியாய் பெருக கடவர்கள் என்றான்னு பதினைந்து பதினாறு வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். இந்த ஜெபம் மிகுந்த அர்த்தமுடையதா இருக்குது. அவனுடைய பிதாக்களின் தேவனும் தன்னை எல்லா தீமைக்கும் விலக்கி மீட்டவருமானவர் இவர்களை ஆசீர்வதிப்பாராகன்னு சொல்றதுல இருந்து அவன் தற்பொழுது இருக்கக்கூடிய ஆவிக்குரிய நிலை தெளிவா தெரியுது. பல போராட்டத்தையும் விசுவாசத்துல ஏற்ற இரக்கத்தையும் சந்திச்ச யாக்கோபு இப்போ தன் தேவனாகிய கர்த்தர் மீது தெளிவான விசுவாசத்தை உடையவனா இருக்கிறான். யாரை எங்க நிறுத்தணுன்றதுல யாக்கோபு தெளிவாவே இருந்தான். அவனுடைய விசுவாச பார்வை எதிர்கால சந்ததி எப்படியாப்பட்டவங்களா இருக்கணுன்றதுல இருந்தது. எப்பிராயிம் மனாசே என்பவர்களின் எதிர்காலம் என்னன்றத அவன் விசுவாச கண்கள் பார்த்துச்சு. பிரியமானவர்களே, யாக்கோபு கிட்ட இருந்து இன்னைக்கும் கர்த்தர் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்க விரும்புறாரு. அவன் மாம்ச கண்கள் மங்கிடுச்சு, ஆனா அவனுடைய விசுவாச கண்கள் பிரகாசமா இருந்தது. அவன் ஆரோக்கியமா இருந்த காலத்துல அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையானது தடுமாற்றத்துல இருந்தது. ஆனா யோசேப்பு மூலமா தேவனுடைய மகத்துவத்தை அவன் பரிபூர்ணமா பார்த்தான். அவனுடைய உள்ளம் தேவனுடைய கிருபையையும் செயலையும் உணர்ந்து பார்க்க தொடங்குச்சு. அவரின் அழைப்பு, திட்டம், செயலாக்கம் எல்லாம் அவனுக்கு தெளிவா புரிய ஆரம்பிச்சுது. என்னைக்கோ முடிய வேண்டிய அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருந்துச்சு. அவன் தேவனால வரக்கூடிய ஆசீர்வாதத்தை நல்லாவே உணர்ந்துட்டான். தன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காத்தவர், அவன் வாழ்க்கையை மீட்டவர்னு அவன் சரியா எல்லாவற்றையும் நிதானிச்சு தன்னுடைய விசுவாசத்தை தன்னுடைய சொந்த தேவன் மீது வளர்த்துக்கிட்டான். தன்னுடைய கடைசி நாட்கள்ல அவன் தேவனோட இருந்த உறவை ஆழப்படுத்திக்கிட்டான். தன் பிள்ளைகள் அவர்களின் தலைமுறை பற்றிய பார்வை அவனுக்கு தெளிவா தெரிஞ்சுது. இதுதான் விசுவாச வீரர்களின் வரிசையில அவனை நிறுத்துச்சு. நீங்களும் உங்க விசுவாச பார்வைய கொஞ்சம் ஆழமா ஆராய்ஞ்சு உங்க வாழ்க்கையை நடத்தக்கூடிய தேவன் மீது சரியான நம்பிக்கையை வளர்த்து கொள்ள இன்னைக்கே ஒப்பு கொடுங்க. கர்த்தருடனான புதுப்பிக்கப்பட்ட உறவு நல்லா சரியான திசையில வளரட்டும்.
தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.